சித்தி விநாயகர் ஆலயம் கேர்னிங்கில் இருக்கின்றது.
அங்கே 1 மணிக்கு நல்ல சாப்பாடு தருவார்கள். 3-4 மரக்கறியுடன் சாப்பாடு, நல்ல சாப்பாடு கிடைக்கும். அதுதான் போகிறோம்.
புமன் திடீரென மாறுவினம், திடீரென நல்ல அன்பா இருப்பினம்.
No.
விரும்பி சாப்பிடும் Canadian people.
<laughs> Canadian people. Hi, hello, வணக்கம்.
பக்கமா இருக்கு ப்ளீஸ். அனிகா அவ உங்களோட ஹேர் ட்ரையர் பண்ணுங்க.
எடு போய்.
இந்த காணொளி வந்து தமிழ் வருடப்பிறப்புக்கு எடுத்தது. இவ்வளவு நாள் கழித்து போடுறதுக்கு காரணம் உங்களுக்கு தெரியும். நான் எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட்டாக போயிட்டது, மன்னிக்கோணும். இப்போ பாருங்கோ.
எல்லாருக்கும் இனிய தமிழ் புது வருட வாழ்த்துக்கள்.
நிறைய தம்பி போடுங்க.
இன்றைக்கு எங்க போக போறோம்னு சொன்னால் இப்படி சாரி எல்லாம் கட்டிக்கொண்டு வழிகிட்டாச்சு கோயிலுக்கு.
வெள்ளை சார்.
டென்மார்க்கில் இன்றைக்கு செலிப்ரேஷன் கோயில்ல. என்ன எங்க எந்த பிள்ளையார் கோயில், என்ன பேர்? ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம். இங்க பிள்ளையார் கோயில்
சித்தி விநாயகர் ஆலயம் கேர்னிங்கில் இருக்கின்றது.
கேணிங்கள சித்தி விநாயகர் ஆலயத்துக்கு இன்றைக்கு புது வருடத்துக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி விடுங்க சித்தப்பா என் வியூவர்ஸுக்கு.
யா, புது வருட வாழ்த்துக்கள். சித்தி விநாயகர் ஆலயம் கேர்னிங்கில் உள்ளது. இங்கு தமிழாக்கள் கூடுதலாக வசிக்கிறார்கள். ஆனபடியால் அங்கே இந்த ஆலயத்தை கட்டினோம் 24 வருடங்களுக்கு முன்.
அம்மாளே, 24 வருஷமா இருக்கா?
24 வருடங்களுக்கு முன்.
ஓ,
ஆ,
கோயிலுக்கு நாங்கள் வெளிக்கிட்டு கொண்டு கேட்க சைக்கிள் கேப்புக்குள்ள சேட்டு பிரச்சனை நடந்து கொண்டு இருக்குது. எந்த சேட்டை போடுறதுண்டு.
அதை போடலாமா?
அது சுருங்கி கிடக்கு சித்தப்பா, வைங்கோ அதை வாடிடு.
வச்சுட்டு வாங்க.
இந்த கீழே வச்சுக்கோங்க.
ஓகே, நீங்களும் சொல்லுங்க ஏதாவது. கிட்ட அவ கிட்ட வர சொன்னானா? ஓகே ஓகே கோ.
அது பிரச்சனை இல்லை, சொல்லுங்க.
உலகத்தில் உள்ள அனைத்து இந்து சமய மக்களுக்கும் தமிழ் சித்திரை புது வருட நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். தற்சமயம் கேணிங்கில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சித்தி விநாயகர் பிள்ளையார் கோயிலுக்கு புறப்படுகின்றோம். அங்கே 1 மணிக்கு நல்ல சாப்பாடு தருவார்கள். 3-4 மரக்கறியுடன் சாப்பாடு, நல்ல சாப்பாடு கிடைக்கும். அதுதான் போகிறோம்.
சோறு முக்கியம்,
சோறு முக்கியம், அதுதான் போகிறோம்.
காரதுகள் கேட்காது.
வந்து கதைக்கிறோம்.
ஓகே,
ஓகே, பாய். சரி வாங்க. துறப்பு துறப்பு
எங்கே போக போறா? கோயிலுக்கு.
கோயில் எத்தனை நிமிஷம் சித்தப்பா வீட்டை நின்று?
வீட்டை நின்று 10 minutes.
10 நிமிஷத்துல போயிடுவோம்.
அவன் இங்கிலீஷ் வேறு.
போட்டுட்டீங்களா எனக்கு அவள் போடுங்க.
10 நிமிஷத்துல கோயிலுக்கு போயிடுவோம். கோயிலுக்கு காணொலி எடுக்கலான்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியாது.
You don't have a Of course you do. அது மக்களுங்க
டென்மார்க்ல அடிக்கடி மழை பெஞ்சு கொண்டிருக்குது. ரெய்னி சீசன் போல இருக்கு. என்ன
ஓ, டென்மார்க்ல மழையும் குளிரும் மழையும் குளிரும் மழையும் குளிரும் தான்.
அது எல்லாரும் பொதுவில் சொல்றது டபிள்யூல மூன்று விஷயம் மாறி மாறி நடக்கும். பேக் திடீரென கிடைக்கும், திடீரென போயிடும். புமன் திடீரென மாறுவினம், திடீரென நல்ல அன்பா இருப்பினம்.
நான்
வெதர் திடீரென சேஞ்ச் ஆகும், திடீரென
உமன் கதையை கட் பண்ணு.
இந்த www.com.
Woman வந்து ஒரு காலம் மாறாயினம் அவன் நடத்திகளை பொறுத்து தான் மாறுறது. ஒவ்வொரு நடத்திகளை பொறுத்து தான் உமன் மாறுறது.
இது நான் சொல்ற கருத்து பொதுவான கருத்து. எல்லாரும் பொதுவான கருத்து, நீங்கள் எல்லாரும் அதை இதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள்.
இது ஒரு கட்டு. எல்லா உமனுக்கும் அது பொருந்தும்.
அடிக்கும், வெயில் அடிக்கும், புறா திடீரென சிலோவும் வரும்.
இதுக்கு பக்கில காணையில சும்மா வச்சிருக்கேன்.
அடுத்த டபிள்யூ வந்து பேக்.
சும்மா வச்சிருக்கேன்.
பேக் கிடைக்கும், எந்த நேரம் அது போகும் என்று தெரியும், எங்களுக்கு தெரியாது. புமனும் அப்படித்தான். டபிள்யூ புமன் வந்து நல்ல அன்பாக இருப்பார்கள், சில சமயம் திடீரென மாறி விடுவார்கள்.
மென் வந்து அப்படி இப்படி செய்தா மாறிடுவோம், அப்பதான் காலி ஆயிருவோம்.
இது பொதுவான கருத்தை தலைக்க இதை அளவோ அதை எடுத்துக்கொள்ளுங்க.
நகைச்சுவையாக கதைச்சு கொண்டு கோயில் அடிக்கி வந்தாச்சு. உண்மையிலேயே அட்மாஸ்பியரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, அவ்வளோ ஒரு அமைதியான சூழ்நிலை அந்தண்டு. நியூ இயர் இந்த காணொளி உங்களுக்கு பிந்தித்தான் வரும், நீங்கள் பார்க்கல. இருந்தாலும் கூட நான் போன இடங்களை மறக்காமல் போடணுமென்றதுக்காக போடுறேன். பிந்தி வந்தாலும் பரவாயில்லை, பார்க்கலாம் தானே.
இது கோயில் அடி.
கோயில் அடி.
சித்தி விநாயகர் ஆலயத்துக்கு வந்து விட்டோம். கார் நிப்பாட்டுவதற்காகத்தான் நிற்கின்றோம்.
அங்கால கொஞ்சம்
நீங்கள் இறங்குங்க, நான் அங்கே விட்டுட்டு வரோம். இறங்கி இதால போகும்.
இதாலேயே போறது.
ஓ ஓ.
அங்க உங்களுக்கு தான் கையை காட்டு.
வணக்கம் சொல்றேன். என்ன தெரியும், நிலத்துல தெரியும் தான்.
ஒரே வேலை போலையா?
கோயிலுக்குள்ள வந்தா கோயிலுக்குள்ள போக போறோம். காணொளி எடுக்கலாம் நினைக்கிறேன், பார்ப்போம் என்னண்டு. வாங்கோ.
நல்ல சாரி எங்க?
அவையாடு சாம், இந்த சாரியை சுத்துறதுக்கு இவ்வளவு நேரமே. பெரிய டிஸ்கஷன் நடக்குது சம்மந்தியோட.
என்ன நாங்கள் எங்க
அதானோ.
தமிழர்கள் வந்து நாங்கள் எல்லா இடமும் இருக்கிறோம். நாங்கள் இல்லாத நாடுகளே இல்லை. எல்லா நாட்டிலையும் யாராவது ஒரு தமிழர் என்றாலும் இருப்பினம் என்று சொல்லுவினோம். இருந்தாலும் கூட இந்த கோயில்கள் கூட பாருங்க, டென்மார்க்கில் ஊரில் இருக்கிற மாதிரி எப்படி அழகாக இருக்குது. நான் வெளியில் நின்று இதை ஒருக்கா உங்களுக்கு காட்டணுமென்று கேட்டு எடுத்த நான். அப்படி ஒரு அழகு சந்தோஷமாக இருந்தது இந்த அண்டு நான் இந்த கோயிலுக்கு போனது. உண்மையிலேயே ஒரு பிளஸ்ஸிங் தான். இதுக்குள்ளே வந்து நிறைய பேர் என்னோட கதைச்சவ வந்தவை எல்லாருக்கும் சந்தோஷத்தோட கூடிய நன்றி.
சொர்ணேஸ்வரன் வேலுப்பிள்ளை.
சொர்ணேஸ்வரம் வேலு பிள்ளை கோயில் பூசையெல்லாம் முடித்துக்கொண்டு வீடு செல்ல வலிக்கிறார்.
மீண்டும்
சந்திப்போம்.
எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எங்க வீட்டு தானே வாரீங்க? பெட்டபி
கடையா போய் வீடியோ எடுத்து விடாது.
கோயிலெல்லாம் முடிஞ்சுது. டென்மார்க்கில் வந்து கோயிலுக்கு போனாச்சு, இலங்கையில் போனாச்சு, இந்தியாவில் போனாச்சு, அமெரிக்காவில் போனாச்சு, டென்மார்க்கில் போனாச்சு, எல்லா இடமும் கோயிலுக்கு போனாச்சு.
இந்தோனேசியா ட்ரிப்பில் கூட கோயிலுக்கு தான் போனது. எனக்கு கோயிலண்டா மிகவும் பிடிக்கும். எனக்கு தெரியாமல் தம்பி பேக்ரவுண்டில் இது வேற எடுக்கிறான். உள்ளுக்குள்ளே என்ன காருக்குள்ளே நடக்குதுன்னு பாருங்கோ.
Oh my God. Putting on Instagram, putting mommy on Instagram, putting mommy on Instagram, putting mommy on Instagram, putting mommy on Instagram. Oh my God. Oh my.
Putting mommy on where?
On Instagram. And she's a baby. <laughs>
Behind the scenes, guys. Watch my sister's YouTube channel, Yalini Kamal.
And wait, I need to say something. And don't watch the YouTube channel.
No, you can't say that. Like, subscribe, and share.
Don't like, subscribe. And one thing, there's a video that she did. I did too bad.
What? <laughs> Innamma? Don't listen to her. Sorry, சொல்லுங்க. இனிய சித்தாண்டு. Sorry, திருப்பி திருப்பி. இனிய சித்திர புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு வாழ்த்துக்கள். Thank you.
பாத்தியா ஆளை?
சமைக்கு தான் சொல்ல போறாவா?
ஹலோ ஷாமி.
What do we say?
இனிய புத்தாண்டு
Vinny, Putana,
புத்தாண்டு
வாழ்த்துக்கள்.
Vatika, mommy. Oh my God.
Okay தம்பி,
தம்பி.
Putana, Vatika, bye. Somebody say Happy New Year. Happy New Year.
அவரே சொல்ல தெரியும்.
To the mommy.
இந்த சொல்லிடு தம்பி.
ஓ, ஹாப்பி நியூ இயர். ஓ, அச்சா பாய்.
கோயில்ல ஒரு சின்ன ஒரு கடை ஒன்று போட்டு.
வெங்காயம் எடுத்துங்களா? வெங்காயம் அந்த அவ்வளோதான். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம்,
என்ன வெங்காயம்? என்ன வெங்காயம்? எடுங்க.
பைத்தங்காய் இருக்குது, வாழைப்பத்தி இருக்குது, பாவக்காய் இருக்குது, கொய்யாப்பழம், மாம்பழம் இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்கள் விருப்பம்.
இதுகள் என்ன விலை?
இந்த பேக் இருக்குது.
ம்
இது அவுத்திக்கீரை, இது முருங்கை. 35 ரூபா.
180.
இங்கால மரக்கறி, அங்கால சாரி,
சாரி, அது அஞ்சாறு மிரக்கறி, அங்கால சாரி.
மாம்பழம் இருக்குது, கொய்யாப்பழம் இருக்குது.
அங்கால சித்தப்பா.
நல்ல முண்டை இல்லை. அது நாங்களும் வேலை போனாங்க சாப்பிட என்னப்பா? ஓ, இது வைக்க காணாது என்ன? அது
இது நல்ல நல்ல பைத்தங்காய்.
இன்னும் கொஞ்சம் போட்டுட்டு இருங்கோ. இதுல வாசி.
எடுத்துக்கிறேன்.
ஆ பீச்சணும்.
சொல்லுங்க. ஓ, நான் இப்போ நேரத்தில் நான் வெளியே நிற்கிறேன்.
வேண்டாம்.
இருக்கும் அது நீங்கள் என்ன வாங்க, இருக்கும், பிரச்சனை இல்லை.
வசதி இல்லையா?
ஓ, அதான் இந்தியாவில் பக்கம் போகிறதுக்கு டைம் பெறா நினைக்கிறேன். இப்போதைக்கு டைம் பெறாது.
என்ன மாதிரி?
கோயிலில் ஒரு குட்டி கடை மாதிரி வச்சிருக்கணும். அந்த கடையில் வந்து உடுப்புகள் இருக்குது, மரக்கறி இருக்குது, தூள் எல்லாமே அந்த கடையில் இருக்குது. இங்கே கோயிலுக்கு வாராக்கள் அங்கே வந்து வாங்கலாமாம். நல்ல வித்தியாசமாக இருக்க ஒரு சின்ன கடை உண்டு. அந்த கடையில் எல்லாம் இருக்குது. மரக்கறியில இருந்து சாரியல் பஞ்சாபிகள் எல்லாமே இருக்குது. சித்தி பார்த்து கொண்டிருக்கிறா. நான் வந்துட்டேன் உள்ளுக்குள்ள, காருக்குள்ள ஏற போகிறேன்.
இதுதான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் பிரபல கடை.
பிரபல கடை. அதில் என்ன வெளியில் வச்சு விற்கணும்.
அது நீ.
ஓகே, இப்போ சொல்லுங்க சித்தப்பா.
டென்மார்க்கில் தயாரிக்கப்பட்ட பிஸ்கட் விரும்பி சாப்பிடும் கனடியன் பீப்புள்.
Canadian people. கடையே வேண்டியாச்சு.
சீஸ்.
தம்பின்ற பிள்ளைகள் எல்லாரும் கேட்ட வேண்டாம், அந்த பிஸ்கட்டை சித்தப்பா கடையில் இருந்தது எல்லாத்தையும் எடுத்துட்டேன். விலையும் பார்க்கல, என்ன விலையோ தெரியாது. இரவு சாப்பாடு நடந்து கொண்டிருக்குது. அதைத்தான் நீங்கள் ஏறி தொடர்ந்து பார்க்க போறீங்கள். அதோடு சேர்த்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கூத்து டான்ஸு ஆடினாங்கள், அதையும் பார்க்க போறீங்கள்.
Oh.
இப்படி சுத்த
Ready guys?
சித்தப்பா சித்தப்பா சொல்லுங்க பாருங்க.
Action.
நாலாஞ்சடங்கு முடிஞ்சு கோயிலுக்கு எல்லாம் போயிட்டு வந்து
நியூ இயர்
பருப்பு கறியோட பால் சாப்பிடும்.
அப்போ நியூ இயருக்காக எல்லாரையும் கூப்பிட்டு என்னுடைய மகன் மருமகள் எல்லாம் வந்து என்னோட பக்கத்தில் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
மரக்கறியும் ரோஸ் பானும் சொல்லினா உங்களுக்கு புதுமையா இருக்கும்.
பருப்பு பானும் பருப்பு கறி.
We are enjoying the moment.
பருப்பு ஒரு பால் சாப்பிடுவோம்.
பருப்பு and ball.
Rose பான் எங்க இருந்து வந்தது? கனடால இருந்து.
வந்து கனடாலேருந்து
புறம் கனடா.
சாரங்கன்.
சாரங்கன் கூட்டி எங்கட சாகலை வேண்டி கொண்டு வந்தது.
அவிண்ட ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்துருக்காரு. சகல சகல திலீவன் சகல.
From Trincomalee.
ட்ரிங்கோமலியா? இல்ல, ஒன் ட்ரிங்கோ பேக்கரி.
எங்கால உனக்கு ட்ரிங்கோமல வந்தது?
இந்த ஃப்ரெண்டை சந்திச்சு.
ஸ்காப்ரோ ரூஜ் பேக்கரியில இருந்து வந்தது.
Rouge bakery.
சும்மா நீங்க போனீங்களடா.
யா.
பேருந்து வாங்கி போட்டு விட்டுட்டு வந்து பேருந்து ஏர்போர்ட்ல இறங்க நீங்க.
ஏர்போர்ட்லேயும் இருந்துச்சு நான் கொஞ்சம்
சாரங்கன்.
தலைவருக்கு ஒரு வணக்கத்தை போடுங்கோ. இவர் தான் சித்தின்ற மூத்த மகன் சிலம்பரசன், என்னுடைய தம்பி. முக்காலா முக்காப்புலா பாட்டுக்கு இப்போ டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கிறோம் எல்லாரும் சேர்ந்து, நானும் சேர்ந்து தான். என்னால் கொஞ்சம் ஆட முடியாது, நான் பாலியில் விழுந்தெழும்பி வந்ததால். இருந்தாலும் கிவ் அப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி போட்டு மருந்தை போட்டுட்டு ஆட்டம்தான். அது வேறு நடந்து கொண்டிருக்குது. சரி, உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் மற்றுமொரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.